Bigg Boss season seven நிறைய சர்ச்சைகளை தாண்டி இப்போ ரீசெண்டாக தான் முடிஞ்சது. டைட்டில் வின்னராக அர்ச்சனா வந்தாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ரன்னரப்பாக மணி அண்ட் செகண்ட் ரன்னரப்பாக மாயா வந்தாங்க. பிக் பாஸ் சீசன் செவனில் இப்படி கொஞ்சம் கூட விசாரிக்காம பிரதீப்க்கு கமல் சார் ரெட் கார்டு கொடுத்துட்டாரு அப்படின்னும் நிறைய கருத்துக்கள் வந்தது. இப்போ வரைக்குமே பிரதீப் ஆண்டனிக்கு நீதி கேட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க, கருத்துக்களும் வந்துட்டு தான் இருக்கு. கொஞ்சம் விசாரிச்சிருந்தா உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கும், அதுக்குள்ள இந்த மாதிரி ரெட் கார்டு கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மாயா வந்து பிக் பாஸ் வீட்டில் தப்பு பண்ணாலும் கமல் எந்த ஒரு கேள்வியுமே மாயாவை கேட்கல. எப்படி அவங்க செகண்ட் ரன்னரப்பாக வரலாம் அப்படின்னு இப்போ வரைக்கும் பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த சீசனில் கமல் சார் ஹோஸ்ட் பண்ணக்கூடாது, இவர் வந்து கொஞ்சம் கூட நியாயம் இல்லாமல் நடந்துக்கிறாரு. ஒரு ஹோஸ்ட் எப்படின்னா பாரபட்சம் பார்க்காம நியாயமாக நடந்துக்கணும், எந்த சைட் தப்பு இருக்கோ அதை கரெக்டாக சொல்லணும், எந்த சைடு கரெக்டோ அதையுமே சொல்லணும். ஆனால் மற்றவங்க தப்பு பண்ணால் மட்டும் டக்கு டக்குன்னு பேசுறாரு, மாயா தப்பு பண்ணால் எதுவுமே அந்த அளவுக்கு சொல்றதில்ல. பிரதீப்க்கும் விசாரிக்காம ரெட் கார்டு கொடுத்துட்டாரு, அடுத்த சீசன்ல இவர் வேணாம் அப்படின்னு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. கமல் சார் அப்படின்னாலே பிக் பாஸ், பிக் பாஸ் அப்படின்னாலே கமல் சார், அது வந்து நம்ம மைண்டில் அப்படியே ஃபிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கமல் சார் நிறைய படத்துலையும் கமிட் ஆயிருக்கிறதுனால அடுத்த சீசன் வந்து அவர் ஹோஸ்ட் பண்ணுவாரா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாகவும் இருந்துட்டு வருது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து ஹோஸ்ட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சிம்பு தரப்பு கிட்ட போய் பேசுவாங்க Bigg Boss team. So wait பண்ணி தான் பார்க்கணும் அடுத்த சீசனில் யார் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க, உலக நாயகன் கமல் சாரா இல்லை சிம்புவா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.